வலிமை. பிரவின் மருத்துவமனையின் வரவேற்பறையில் காத்திருந்தான். இன்று குழந்தையின் மருத்துவ அறிக்கை கிடைத்துவிடும். அது சம்பந்தமாக அறிந்து கொள்ள மருத்துவமனையால் அவன் அழைக்கப்பட்டிருந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்கு முன்பதாகவே அவன் அங்கு பிரசன்னமாகி இருந்தான். அவன் குழப்பமான மனநிலையுடன் காணப்பட்டான். இரண்டு வாரங்களுக்கு மேலாக அவன் அவ்வாறான மனநிலையில் காணப்பட்டாலும் மன வலிமையை தளரவிடாது இருந்தான். திருமணம் முடித்து வருடம் ஒன்று கழியும் வரை சந்தோஷமாக இருந்து வந்த போதும் குழந்தை பாக்கியமின்றி நாட்கள் நகரத் தொடங்க நர்மதாவை கவலை ஆட்கொள்ளத் தொடங்கியிருந்தது. பிரவீனும் நர்மதாவும் திருமணம் முடித்து ஆண்டுகள் ஐந்து கழிந்த பின்னர்தான் அவளுக்கு தாய்மை அடையும் பாக்கியம் கிடைத்திருந்தது. அந்த நாளுக்காகத்தான் எல்லோரும் காத்திருந்தனர். அது கொஞ்சம் காலதாமதமாகவே நிறைவேறி இருந்தது. அவள் தாய்மை அடைந்த செய்தி அவர்களை மட்டுமல்ல உறவினர்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தி இருந்தது. தாய்மையானதும் சுகப்பிரசவம் தொடர்பில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்தான் பிரவீன். பிரவீனும் நர்மதாவும் வீட்டின் மூத்தவர்களாக இருந்தபடியால் அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற குழந்தை இரு வீட்டாருக்கும் முதலாவது வாரிசாக இருப்பதனால் எல்லோரும் ஆவலுடன் காத்திருந்தனர். பிரசவத்துக்கு நாட்கள் நெருங்கிவிட்ட நிலையில் கடும் காய்ச்சல், இருமல், மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பிரச்சனைகள் காரணமாக அவதிப்பட்ட நர்மதாவை மருத்துவமனையில் பிரவீன் சேர்த்திருந்தான். அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் அவளுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருப்பதை கண்டறிந்து அவளை மருத்துவமனையில் தடுத்து வைத்து சிகிச்சை அளித்தார்கள். அவளுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்குமா என்ற சந்தேகத்தில் அவனும் பரிசோதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தலுக்குட்படுத்தி கண்காணிக்கப்பட்டு வந்தான். தனிமைப்படுத்தல் காலம் அவனுக்கு வேதனையுடன் கழிந்து கொண்டிருந்தது. மனைவியை பார்க்க முடியாத சூழலில் மனைவியையும் பிள்ளையையும் எப்படி பத்திரமாக மீட்பதென்ற கவலைதான் அவனை சூழ்ந்திருந்தது. மருத்துவர்கள் அவனுக்கு தைரியத்தை கொடுத்தாலும் தனிமைப்படுத்தப்பட்ட காலம் அவனுக்கு மன அழுத்தத்துடன் கழிந்து கொண்டிருந்தது. அதே நேரம் நர்மதா கொரோனா தொற்றுடன் கோமா நிலைக்கும் போய்விட்டாள். குழந்தையை அது பாதிக்க தொடங்கியது. குழந்தையை காப்பாற்ற மருத்துவர்களால் வயிற்றில் இருந்த குழந்தைக்கு தனியாக உயிர்வாயு வழங்கப்பட்டு வந்தது. குழந்தை பிறக்கும் நேரம் வந்தபோதும் அவள் கோமா நிலையிலேயே இருந்தமையினால் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை வெளியே எடுத்தனர். அவள் பிரசவ வலியை உணராமலேயே குழந்தை பிரசவிக்கப்பட்டது. குழந்தை பிறந்ததும் குழந்தையை பார்க்கவும் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டவும் முடியாத நிலையில் அவள் இருந்தாள். அவற்றையெல்லாம் விட பாரிய பிரச்சனை ஒன்று காத்திருந்தது. கொரோனா தொற்றுள்ளவர் குழந்தையை பெற்றெடுத்தமையால் பிள்ளைக்கும் கொரோனா ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்பதுதான் அது.
நர்மதாவும் குழந்தையும் வேறு வேறு அறைகளில் தங்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தனர். குழந்தையும் கொரோனா தொற்று பரிசோதனைக்கு உட்பட்டிருந்தது. பதினான்கு நாட்களின் பின் தற்போது கொரோனா தொற்று ஏற்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டு சில நாட்களின் முன்புதான் பிரவீன் மருத்துவமனையிலிருந்து வெளியேற அனுமதிக்கப்பட்டான். வெளியே வந்தது சிறையிலிருந்து விடுதலை பெற்ற உணர்வை அவனுக்கு ஏற்படுத்தியிருந்தது. குழந்தை கிடைத்ததும் அதனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கவில்லை. அதனால் குழந்தைக்கு அப்பா ஆகிவிட்ட சந்தோஷம் அவனுக்கு இன்னமும் முழுமையாக கிடைக்காத உணர்வுடன் தான் குழந்தையின் மருத்துவ அறிக்கைக்காக காத்து கொண்டிருந்தான். ஆர்வத்தை அடக்க முடியாதவன் மருத்துவமனை உதவியாளரிடம் மருத்துவ அறிக்கை வந்துவிட்டதா என வந்ததுமே விசாரித்து விட்டான். வந்ததும் உங்களை கூப்பிடுவோம் என பதில் கிடைத்தபடியால் பொறுமையுடன் இருந்தான். ஒவ்வொரு தடவையும் மருத்துவரின் அறைக்கதவு திறக்கப்படும் போது தன்னைத்தான் கூப்பிடப் போகிறார்கள் என்ற ஆவலுடன் அவன் பார்ப்பான். இம்முறை மருத்துவமனை உதவியாளர் வெளியே வந்தபோது பெரிய எதிர்பார்ப்பின்றி இருந்தான். ஆனால் அவனை பார்த்து தலையசைத்து சைகை மூலம் மருத்துவர் அழைப்பது தெரிவிக்கப்பட்டது. அப்போது அவனது இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுக்கத் தொடங்க மருத்துவர் முன் வந்தமர்ந்தான். மருத்துவர் ஏற்கனவே பார்த்து வைத்திருந்த மருத்துவ அறிக்கையை அவனிடம் நீட்டினார். அவனது இதய துடிப்பு மேலும் பல மடங்கு வேகத்துடன் துடித்தது. குழந்தைக்கு கொரோனா தொற்று ஏற்படவில்லை மிஸ்டர் பிரவீன். அத்தோட உங்களோட மனைவியின் உடல்நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது என மருத்துவர் சொன்னபோது அவனின் இதய துடிப்பு வேகத்தை குறைத்து சாதாரண நிலைக்கு வந்தது. சில வாரங்களின் பின் மனைவியையும் பிள்ளையையும் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பது அவனுக்கு உறுதியாகிவிட்டது.